Hey my families, welcome back to my channel selvamselvi. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிக்கன் தொக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ரெண்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு மூணு வத்தலை கிள்ளி போட்டிருக்கேன். அப்புறம் நல்லா ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நிறைய சின்ன வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்தா இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒன் கேஜி சிக்கன் எடுத்து போட்டிருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்கன்னா தண்ணி விடும். இப்போது நான் அதுக்கு மசாலாவுக்கு வந்து ஆச்சி மட்டன் மசாலா எடுத்திருக்கேன். ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் உரப்பு காண்றதுக்கு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு அதை அப்படியே மூடி வச்சுருங்க. சிம்மிலே இருக்கட்டும் அடுப்பு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு வாட்டி கிண்டி விடுங்க. நல்லா கிண்டினதுக்கப்புறம் இப்படி இருக்கும். நல்லா சுருண்டாக வதங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மூடி போட்டு சிம்மிலே வச்சு வேக விட்டிங்கன்னா நம்மளோட சிக்கன் மசாலா ரெடி ஆயிரும்.